அழகாக இருக்கீங்க. ஆ, அழகாக இருக்கீங்க, உண்மையாதான். ஐயோ, நீங்கள் இப்படி பார்க்க தேவையில்லைங்க. நான் சீரியஸாக சொல்கிறேன், உங்க செம்ம அழகாக இருக்கீங்க. நீங்கள் இப்படி பார்த்துட்டே இருக்காதீங்க, நான் வெக்கப்படுவேன் நான். ஐயோ, அப்படி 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 பார்க்காதீங்க, நான் பேச்சு வர மாட்டேங்க. ஏங்க, நீங்கள் ஃபோன் பேசுங்க, நான் உங்கள்கிட்ட சொல்லலை. Hello hello hello.
hello
டக்குனா டக்குன்னு ஹலோ சொல்லாதீங்க, எனக்கு பதறுது.
hello.
ஹலோ, இங்கே இங்கே ஹலோ. ஏ, உங்கள் சிரிப்பே க்யூட்டாக இருக்குது தெரியுமா? ஆ, உங்களை வந்து சிலை நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் வாய்ஸ் க்யூட்டாக இருக்குது, உங்கள் சிரிப்பு க்யூட்டாக இருக்குது. கேட்குதா? உங்கள் சிரிப்பு க்யூட்டாக இருக்குது. வேறு உங்கள் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குது. வேறு உங்களை பற்றி சொன்னால் சொல்லிக்கிட்டே இருப்பேங்க. எப்போவுமே வந்து ஒரு பொண்ணுகிட்ட வந்து காதை பொத்துனாலும் காதல் மாறாதுங்க. கேட்கலையா உங்களுக்கு? காதை பொத்துனாலும் காதல் மாறாதுங்க. கேட்குதா? நீ காதை பொத்துறது எனக்கு இங்கே வர கேட்குது.